தீத்துஸ் அதிகாரம் 1. கடவுளின் ஊழியனும் இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனுமான சின்னப்பன் யான் தீத்துவுக்கு எழுதுவது: நம் இருவருக்கும் பொதுவான விசுவாச வாழ்வில் என் உண்மை மகனான உமக்கு பரம தந்தையாகிய கடவுளிடமிருந்தும் நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசுவிடமிருந்தும் அருளும் சமாதானமும் உண்டாகுக. கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு விசுவாசம் உண்டாகவும், பக்தி நெறிக்கு ஏற்ற உண்மையை அவர்கள் அறிந்து கொள்ளவும், முடிவில்லா வாழ்வின் நம்பிக்கையில் அவர்கள் நிலை பெறவுமே நான் அனுப்பப் பெற்றேன். இவ்வாழ்வை எல்லா காலங்களுக்கு முன்பே பொய்யா கடவுள் தாமே வாக்களித்தார். அதற்கொப்ப குறிப்பிட்ட காலத்தில் நற்செய்தி அறிவிப்பின் வாயிலாக தம் வார்த்தையை அவர் வெளிப்படுத்தினார். இந்நற்செய்தி அறிவிப்பு நம் மீட்பராகிய கடவுளின் கட்டளைப்படி என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நான் திருத்தாமல் விட்டு வந்ததை நீர் சீர்திருத்தவும், நான் உமக்கு பணித்தவாறு நகரந்தோறும் மூப்பர்களை ஏற்படுத்தவும் வேண்டியே உம்மை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேன். நீர் ஏற்படுத்தும் மூப்பர்கள் குறை சொல்லுக்கு ஆளாகாதிருத்தல் வேண்டும். ஒருமுறை மட்டுமே திருமணமானவராக இருக்க வேண்டும். அவர்களுடைய மக்கள் விசுவாசிகளாக இருக்க வேண்டும். இவர்கள் ஒழுக்கமற்றவர்கள் என்று பெயர் எடுத்தவர்களாகவோ அடங்காதவர்களாகவோ இருத்தலாகாது. விசுவாசிகளை மேற்பார்வையிடுவோர் கடவுளுடைய கண்காணிப்பாளருக்கு ஏற்ப குறை சொல்லுக்கு ஆளாகாதிருத்தல் வேண்டும். அகந்தை, கடுஞ்சினம், குடிவெறி, கலகம், இழிவான ஊதியத்தின் மேல் ஆசை ஆகியவற்றை விலக்கி, விருந்தோம்பல், நன்மையில் நாட்டம், விவேகம், நீதி, புனிதம், தன்னடக்கம் ஆகியவற்றை கடைப்பிடித்து நற்போதனையோடு பொருந்தியதும் நம்பிக்கைக்குரியதுமான படிப்பினையை உறுதியாய் பற்றிக் கொள்பவராய் இருக்க வேண்டும். அப்போதுதான் நலமிக்க போதனையை போதித்து அறிவுரை கூறவும் எதிர்த்து பேசுவோர்க்கு மறுப்பு கூறவும் அவர் வல்லவராக இருக்க முடியும். ஏனெனில் கட்டுக்கடங்காதவர், வீண்வாதம் செய்பவர், மோசக்காரர் பலர் இருக்கின்றனர். இவர்களுள் பெரும்பாலோர் யூத மதத்திலிருந்து வந்தவர்களாயிருப்பர். இவர்களுடைய வாயை அடக்க வேண்டும். இழிவான ஊதியத்திற்காக இவர்கள் தகாதவற்றை போதித்து முழு குடும்பங்களையே சீர்குலைத்து விடுகின்றனர். தெய்வ வாக்கினன் என அவர்களே கருதிய ஒருவன் சொன்னபடி, கிரேத்தா தீவினர் ஓயா பொய்யர், கொடிய காட்டுமிராண்டிகள், பெருந்தீனிச் சோம்பேறிகள். இந்த சாட்சியம் உண்மையே. இவ்வாறிருக்க யூத கட்டுக்கதைகளிலும் உண்மையை விரும்பாத மனிதருடைய கற்பனைகளிலும் கருத்தை செலுத்தாமல் தங்கள் விசுவாசத்தை பழுதின்றி காத்து கொள்ளும்படி நீர் அவர்களை கண்டிப்புடன் கடிந்து கொள்ளும். தூய உள்ளத்தோருக்கு எல்லாம் தூயவையே, மாசுள்ள மனத்தினருக்கும் விசுவாசம் இல்லாதவர்க்கும் எதுவுமே தூயதாயிராது. அவர்களுடைய மனமும் மனச்சாட்சியும் கூட மாசுள்ளவையாயிருக்கின்றன. கடவுளை அறிந்திருப்பதாக அவர்கள் வாயால் சொல்லுகின்றனர், ஆனால் நடத்தையால் அவரை மறுக்கின்றனர். அடங்காத இந்த மனிதர்கள் அருவருப்புக்குரியவர்கள், எந்த நற்செயலுக்கும் தகுதியற்றவர்கள். தீத்துஸ் அதிகாரம் 2. நீரோ நலமிக்க போதனைக்கேற்ப பேசுவீராக. வயது முதிர்ந்தவர்கள் மிதமிஞ்சிக் குடியாமல் கண்ணியமும் விவேகமும் உள்ளவர்களாய் விசுவாசம், அன்பு, மன உறுதி இவற்றை பழுதின்றி காத்து கொள்ளச் சொல்லும்.
அவ்விதமே வயது முதிர்ந்த பெண்களும் மரியாதைக்குரிய நடையுடை பாவனையுள்ளவர்களாய் புரணி பேசாமல் குடிவெறிக்கு அடிமையாகாமல் இருக்க வேண்டும். இவர்கள் இளம் பெண்களுக்கு விவேகத்தை யூட்டும் நல்ல அறிவுரை கூறுபவர்களாயிருக்க வேண்டும். இளம் பெண்கள் தம் கணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அன்பு காட்டி தங்கள் வீட்டு வேலையை கவனித்துக் கொண்டு விவேகம், கற்பு, இரக்க மனம், கணவர்க்கு பணிவு ஆகிய நற்பண்புகளை கொண்டவர்களாய் இருக்கும்படி அவ்வயதான பெண்கள் கற்பிப்பார்களாக. அப்பொழுதுதான் கடவுளுடைய வார்த்தை பழிப்புக்குள்ளாகாது. அவ்வாறே இளைஞர்களும் எல்லாவற்றிலும் விவேகத்துடன் நடந்து கொள்ள அறிவு புகட்டும். நன்னடத்தையால் அவர்களுக்கு முன்மாதிரியாய் விளங்குவீராக. போதிப்பதில் வாய்மையும் பெருந்தன்மையும் காட்டும். யாரும் குறை காண முடியாத நலமிக்க வார்த்தைகளை பேசும். அப்போது நம்மை பற்றி தீமையாகச் சொல்வதற்கு எதுவுமின்றி எதிரிகள் நாணிப்போவர். தீத்துஸ் அதிகாரம் 2. நீரோ நலமிக்க போதனைக்கேற்ப பேசுவீராக. வயது முதிர்ந்தவர்கள் மிதமிஞ்சிக் குடியாமல் கண்ணியமும் விவேகமும் உள்ளவர்களாய் விசுவாசம், அன்பு, மன உறுதி இவற்றை பழுதின்றி காத்துக்கொள்ளச் சொல்லும். அவ்விதமே வயது முதிர்ந்த பெண்களும் மரியாதைக்குரிய நடையுடை பாவனையுள்ளவர்களாய் புரணி பேசாமல் குடிவெறிக்கு அடிமையாகாமல் இருக்க வேண்டும். இவர்கள் இளம் பெண்களுக்கு விவேகத்தை யூட்டும் நல்ல அறிவுரை கூறுபவர்களாயிருக்க வேண்டும். இளம் பெண்கள் தம் கணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அன்பு காட்டி தங்கள் வீட்டு வேலையை கவனித்துக் கொண்டு விவேகம், கற்பு, இரக்க மனம், கணவர்க்கு பணிவு ஆகிய நற்பண்புகளை கொண்டவர்களாய் இருக்கும்படி அவ்வயதான பெண்கள் கற்பிப்பார்களாக. அப்பொழுதுதான் கடவுளுடைய வார்த்தை பழிப்புக்குள்ளாகாது. அவ்வாறே இளைஞர்களும் எல்லாவற்றிலும் விவேகத்துடன் நடந்து கொள்ள அறிவு புகட்டும். நன்னடத்தையால் அவர்களுக்கு முன்மாதிரியாய் விளங்குவீராக. போதிப்பதில் வாய்மையும் பெருந்தன்மையும் காட்டும். யாரும் குறை காண முடியாத நலமிக்க வார்த்தைகளை பேசும். அப்போது நம்மை பற்றி தீமையாகச் சொல்வதற்கு எதுவுமின்றி எதிரிகள் நாணிப்போவர். அடிமைகள் தம் தலைவர்களுக்கு எல்லாவற்றிலும் பணிந்து நடந்து எதிர்த்து பேசாமல் அவர்களுக்கு உகந்தவர்களாயிருக்க முயலும்படி சொல்லும். சிறுகளவும் செய்யாமல் நடத்தையில் நல்லவர்கள், முழு நம்பிக்கைக்குரியவர்கள் எனக் காட்டுவார்களாக. இவ்வாறு அவர்கள் கடவுளாகிய நம் மீட்பருடைய போதனைக்கு எல்லா வகையிலும் அணிகலனாயிருப்பார்கள். மாந்தர் அனைவருக்கும் மீட்பளிக்கும் கடவுளின் அருள் பிரசன்னமாகி நாம் இறைப்பற்றின்மையையும் உலக இச்சைகளையும் விட்டொழித்து விவேகத்தோடும் நீதியோடும் பக்தியோடும் இம்மையில் வாழ நம்மை பயிற்றுகிறது. இவ்வாறு வாழும் நாமோ மகத்துவமிக்க கடவுளும் நம் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மாட்சிமை பிரசன்னமாவதால் மகிழ்வளிக்கும் நம்முடைய நம்பிக்கை நிறைவேறுமென எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர் நம்மை எல்லா அக்கிரமத்திலிருந்தும் மீட்கவும் நம்மை தூயவர்களாக்கி நற்செயல்களில் ஆர்வமுள்ள ஓரினமாக தமக்குச் சொந்தமாக்கிக் கொள்ளவும் தம்மை நமக்காக கையளித்தார். இவற்றை நீர் எடுத்துக் கூறி அறிவுறுத்தி கடிந்து கொள்ளும். முழு அதிகாரத்தோடு பேசும். யாரும் உம்மை அவமதிக்க விடாதீர். தீத்துஸ் அதிகாரம் 3. தலைவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் பணிந்து கீழ்ப்படிய மக்களுக்கு நினைவூட்டும்.
அவர்கள் எந்த நற்செயலுக்கும் தயாராயிருக்கவும், பழிச்சொல்லும் வீண் சண்டையும் விலக்கி அமைதியுடன் எல்லாரிடமும் நிறைவான சாந்தத்தோடு பழகவும் வேண்டும். நாமும் ஒரு காலத்தில் மதிகேடராய் யாருக்கும் அடங்காமல் நெறி தவறியிருந்தோம். பல்வேறான இச்சைகளுக்கும் சிற்றின்பங்களுக்கும் அடிமைப்பட்டு பொறாமையும் தீய மனமும் கொண்டவர்களாய் வாழ்ந்தோம். வெறுப்புக்குரியோராய் பிறரையும் வெறுத்து வந்தோம். நம் மீட்பராகிய கடவுளின் பரிவும் நேயமும் பிரசன்னமான போது நீதி நெறியை பின்பற்றி நாமே செய்த நற்செயல்களை முன்னிட்டன்று தம் இரக்கத்தை முன்னிட்டே புதுப்பிறப்பை தரும் முழுக்கினாலும் புத்துயிர் அளிக்கும் பரிசுத்த ஆவியாலும் இறைவன் நம்மை மீட்டார். இந்த ஆவியை அவர் நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக நம்மீது நிரம்பப் பொழிந்தார். கிறிஸ்துவின் அருளினால் நாம் இறைவனுக்கு ஏற்புடையவர்களாகி நமக்குள்ள நம்பிக்கையால் முடிவில்லா வாழ்வுக்கு உரிமையாளராவதற்கே இவ்வாறு செய்தார். இது உண்மையான வார்த்தை. ஆகவே கடவுள் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் நற்செயல்களில் ஈடுபட கருத்தாயிருக்கும்படி நீர் வற்புறுத்த வேண்டும் என்பது என் விருப்பம். இவை நல்லவை, மக்களுக்கு பயன்படுபவை.